ஜெபத்தை கேட்பவராம் பதில் தரும் தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்ல இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது நான்கு. என்னை கண்ணோக்கி பாரும். அருமையானவர்களே, இந்த வார்த்தை சவுல் தாவீதை கொல்லுவதற்காக ஏவல் ஆட்களை ஏவி அனுப்பின போது பயன்படுத்தின வார்த்தை. மாயையான உலகத்திலே நம்மையும் எதிர்ப்பதற்கு, நமக்கு விரோதமாய் செயல்படுவதற்கு, நம்மை பற்றி அவதூறு பரப்புவதற்கு ஏவலாட்கள் உண்டு. நம்மை பற்றி எப்படியாகிலும் தெரிந்து வைத்துக் கொள்ள ரகசியங்களை அறிய ஏவி மனிதர்களை அனுப்புவார்கள். அக்கிரமம் இல்லாதிருந்தும் அக்கிரமத்தை செய்தது போல சித்தரிப்பார்கள். பாவம் இல்லாதிருந்தும் பாவம் செய்தது போல சித்தரித்து பேசுவார்கள். குற்றமே செய்யாமல் இருந்திருப்பார்கள், ஆனால் குற்றம் செய்தது போல பழியை சுமத்தி சித்தரிப்பார்கள். வஞ்சக மனிதர்கள் தவறே செய்யாமல் உண்மையாயிருந்திருப்பார்கள். அவர்கள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி தூற்றி திரிவார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களிடம், இப்படிப்பட்ட ஏவல் ஆட்களிடம் இருந்து தப்பிக்க ஒரே வழி இயேசுவை நோக்கி பார்ப்பது மட்டுமே. இக்காலை வேளையிலே ஆண்டவரே, என்னை நோக்கி பாரும், என் பெயரை கெடுக்க வகை தேடுகிறார்கள், என்னை நோக்கி பாரும். ஆண்டவரே, கண்ணோக்கி பாரும், என் கண்ணீருக்கு பதில் தாரும். இப்படிப்பட்ட பொல்லாத ஏவலாட்களிடம் இருந்து எங்களை காப்பாற்றும். தூஷணம் பண்ணுகிற பலவிதமான தீமையான சொற்கள், தீமையான துஷ்ட காரியங்கள் செய்கிற மனிதர்களிடமிருந்து ஆண்டவரே எங்களை காப்பாற்றும். எங்களுக்காக நீர் பரிந்து பேசும், எங்களுக்காக நீர் வழக்காடும், எங்களுக்காக நீர் யுத்தம் செய்யும். உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆம், ஆண்டவரை நோக்கி பார்த்தால் பிரகாசம் அடையலாம். இக்காலை வேளையிலே கர்த்தரை நோக்கி கேட்போம். கர்த்தாவே, என் அன்பு தெய்வமே, எங்களை நோக்கி பாரும். ஒரு மாபெரும் விடுதலையை தாரும், மாபெரும் வெற்றியை தாரும். மனம் இறங்கும், எங்களுக்கு ஒரு தயை செய்யும், இரக்கம் காட்டும். இப்படியாய் நீ செய்ய போகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி நீர் எங்களோடு இருந்து பெரிய அற்புதமான உன்னதமான காரியங்களை செய்ய போகிறீரே, உமக்கு நன்றி. ஆமேன்.